அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை நீலாங்கரையில் உள்ள இல்லத்தில் Vijay தற்போது உள்ள நிலையில் அவரது வீட்டிற்கு கூடுதல் பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், விரிவான தகவல்கள்.
தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay நேற்று பங்கேற்றிருந்த தன்னுடைய கட்சியின் சுற்றுப்பயண பொதுக்கூட்டத்திலே, அந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தில் கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்திருந்தார்கள். தவெக தலைவர் Vijay கரூரில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே பலர் மயங்கி விழுக தொடங்கியிருந்தார்கள். அவர் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அவருடைய பரப்புரை வாகனத்தை கடந்து சென்றன. எனவே சற்று நேரம் தன்னுடைய பேச்சை எல்லாம் அவர் நிறுத்தியிருந்தார். அது மட்டுமல்லாமல் Vijay அருகில் நின்றவர்கள் தண்ணீர் தாகம் இருக்கின்றது என்பதையெல்லாம் சொல்லியிருந்தார்கள். அதன் பிறகு Vijay யினுடைய வாகனத்தில் இருந்து பரப்புரை பேருந்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாம் அங்கே இருந்த தொண்டர்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு அவர் தன்னுடைய பேச்சை முடித்துக் கொண்டு புறப்பட்ட உடனேயே ஏராளமானவர்கள் மயக்கமடைந்து மருத்துவமனைக்கு சென்றிருப்பதாக தகவல்கள் வந்தன. அதன் அடிப்படையிலே அடுத்தடுத்த ஆம்புலன்ஸ் வாகனங்கள் உள்ளே வந்தது. அதன் பிறகுதான் 90க்கும் மேற்பட்டவர்கள் மயக்கமடைந்து கூட்ட நெரிசலில் காயமடைந்து, குறிப்பாக Vijay பேசும் பொழுது அதை பார்ப்பதற்காக அவருடைய பேருந்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தின் தகர சீட்டின் மீது ஏறி நின்ற இளைஞர்கள் கீழே விழுந்தது. அது மட்டுமல்லாமல் அருகில் மூடப்படாமல் இருந்த ஒரு கால்வாய்க்குள் ஏராளமானவர்கள் உள்ளே விழுந்தது உட்பட பல்வேறு காரணங்களால் 39 உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. அதில் பல குழந்தைகள் இருக்கின்றார்கள். 39 பேரிலே 9 பேர் குழந்தைகள், பெண்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த 39 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay உடனடியாக திருச்சி விமான நிலையத்தை வந்தடைந்து திருச்சியிலிருந்து சென்னைக்கு வந்திருந்தார். திருச்சி விமான நிலையத்திற்கு அவர் வந்த பொழுதும் சென்னை விமான நிலையத்திலிருந்து தவெக தலைவர் Vijay தனக்குரிய அந்த VIP வாயில் வழியாக உள்ளே சென்று வெளியே வந்த பொழுது செய்தியாளர்கள் 39 பேர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்பதற்காக நீண்ட முயற்சியினை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் வழக்கம் போன்று செய்தியாளர்களை சந்திக்காமல் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay புறப்பட்டு சென்று விட்டார். விமான நிலையத்திலே திருச்சியிலும் சரி சென்னையிலும் சரி எந்த விதமான கருத்துக்களையும் அவர் அங்கே கூறவில்லை. அது மட்டுமல்லாமல் நேற்று நள்ளிரவில் தான் இதயம் நொறுங்கிய நிலையில் நான் இருக்கின்றேன் என்று தன்னுடைய அந்த பதிவினை தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் அவருடைய வீடு இன்று காலை முதல் தொடர்ந்து பூட்டப்பட்ட நிலையில் தான் இருக்கின்றது. Vijay வீட்டிற்கு உள்ளாக கட்சியினுடைய நிர்வாகிகள் உட்பட யாரும் வரவில்லை. தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஆனந்தன் உள்ளிட்டவர்கள், ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்ற எந்த தகவலும் இதுவரை வெளியிடப்படவில்லை. அவர்கள் தரப்பிலிருந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் வெளியாகவில்லை. அங்கே மருத்துவமனையிலே 39 பேர் உயிரிழந்து கிடக்கின்றார்கள். மேலும் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள்.
காயமடைந்தவர்களையும் இன்னும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் யாரும் சென்று சந்திக்கவில்லை. அதே போன்று நடந்த சம்பவத்திற்கு Vijay தரப்பிலிருந்து ஒரு 6-7 வரிகள் கொண்ட ஒரு பதிவு மட்டும் வெளியாகி இருக்கின்றதே தவிர இதுவரை அதிகாரப்பூர்வமாக நேற்று என்ன நடந்தது, தங்களுடைய நிலைப்பாடு என்ன, ஏன் அந்த சம்பவம் நடைபெற்றது என்பதற்கான காரணங்கள் குறித்து எந்த தகவலும் வெளிப்படையாக அவர்களால் விளக்கமாக சொல்லப்படவில்லை. மேலும் முக்கிய நிர்வாகிகளும் எங்கே இருக்கின்றார்கள் என்ற தகவல் இதுவரை வெளியாகவில்லை. இந்த சூழ்நிலையில் தான் தவெக தலைவர் Vijay யினுடைய வீடு இருக்கக்கூடிய நீலாங்கரை பகுதியிலே புதிய நபர்கள் யாரும், அதாவது கட்சியினுடைய தொண்டர்கள் கூட தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay யினுடைய வீட்டுக்கு முன்பாக ஒன்று கூடிவிடாத வகையிலே காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. Vijay யினுடைய வீட்டை பாதுகாக்கக்கூடிய வகையிலே 15க்கும் மேற்பட்ட காவலர்கள் தற்பொழுது அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சாலைகளில் வரக்கூடியவர்களில் உள்ளே அந்த பகுதியில் வீடு இருக்கக்கூடியவர்களை மட்டும்தான் காவல்துறையினர் அனுமதித்து வருகின்றார்கள். வெளியாட்கள் யாருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. Vijay வீடு இருக்கக்கூடிய அந்த சாலை முழுவதுமாக காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay யை பார்ப்பதற்காக எந்த தொண்டர்களும் அவருடைய வீட்டுக்கு முன்பாக குவிந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் நேற்று நள்ளிரவு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பியிருந்த தவெக தலைவர் Vijay இப்பொழுது வரை அவருடைய வீட்டை விட்டு வெளியில் செல்லவில்லை. மேலும் அவருடைய வீட்டிற்குள்ளும் வழக்கறிஞர்களோ அல்லது கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளோ யாரும் இதுவரை உள்ளே செல்லவில்லை. ஒரு பக்கம் அரசு தரப்பிலே விசாரணைகள் தீவிரமடைந்திருக்கின்றன. நேற்று நடைபெற்ற அந்த பாதுகாப்பு குளறுபடிகளுக்கான காரணம் என்ன, ஏன் 39 பேர் உயிரிழந்திருந்தார்கள், கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 4 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அஜாக்கிரதையாக செயல்பட்டார் உள்ளிட்ட பிரிவுகளிலே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே Vijay தரப்பிலிருந்து இதற்கு அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகின்றார்கள், அந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கப் போகின்றார்களா, வருத்தம் தெரிவிக்கப் போகின்றார்களா, இறந்தவர்களுடைய குடும்ப உறவினர்களுக்கு Vijay தரப்பிலிருந்து செய்யப்பட உள்ள உதவிகள் என்ன, காயமடைந்தவர்களுக்கு Vijay தரப்பிலிருந்து கொடுக்கப்பட உள்ள நிவாரணம் என்ன என்பது உட்பட பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. அல்லது தங்கள் தரப்பிலிருந்து அவர்கள் அந்த விளக்கத்தை சொல்லும் பொழுதுதான் நேற்று வேறு ஏதேனும் காரணத்தின் காரணமாக அதனுடைய பின்னணியில் ஏதேனும் சூழலா இது போன்ற ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டதா என்பது தொடர்பாக அவர்கள் இதுவரை விளக்கம் அளிக்கவில்லை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.